DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எத்திக்கும் தித்திக்கும் முருகா இந்த நிகழ்ச்சியில் ஒவ்வொரு திருத்தலமாக நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் மருதமலை ரொம்ப அற்புதமான திருத்தலம். முருகப்பெருமானுடைய படை வீடாக இல்லையே தவிர இந்த திருத்தலத்தை முருகப்பெருமானது ஏழாவது படை வீடாக கொண்டாடுகிறார்கள். இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தர் யார் காரணம்? மருதமலை இந்த அளவுக்கு இன்றைக்கு பிரபலம் அடைந்திருக்கிறது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தரிசித்து செல்கிறார்கள். இந்த ஆலயத்திலே சகலவிதமான வசதிகளும் காணப்படுகின்றன. இந்த ஆலயம் செல்வதற்கு மலைப்பாதையும் வாகனப்பாதையும் அமைந்திருக்கின்றன. இதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தா ஒருத்தரைத்தான் சொல்ல முடியும், ஒருத்தரைத்தான் சொல்ல முடியும். அவர் முருக பக்தர். சாண்டோ சின்னப்பா தேவர் அப்படின்னு ஒருத்தர் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒருத்தர் இருந்தார். அவருடைய தயாரிப்பு கம்பெனியின் பெயரே தண்டாயுதபாணி ஃபிலிம்ஸ். இவர் கோயம்புத்தூரில் இருந்தார். கோயம்புத்தூரில் ராமநாதபுரம் அப்படிங்கிற பகுதியில் இருந்தார். இவருக்கு ஒரே தெய்வம் யார் அப்படின்னா மருதமலை இந்த சுப்பிரமணிய கடவுள் மட்டும்தான் அவருக்கு தெய்வம். சாண்டோ சின்னப்பா தேவர் அப்படின்னு பார்த்தாலே அவருடைய உருவம் சில பேருக்கு அப்படியே மனசில் தோன்றலாம். வேஷ்டி கட்டியிருப்பார், ஒரு துண்டு இடுப்பில். அவர் சட்டை போட்டு யாருமே பார்த்தது கிடையாது. அவர் உடல் முழுக்க பார்த்தோம்னா நெற்றியில் துவங்கி சந்தனமாக காணப்படும், உடல் முழுக்க சந்தனம் காணப்படும். இல்லை என்றால் நெற்றியில் விபூதி, உடல் முழுக்க சந்தனம். எல்லாமே முருகப்பெருமானுடைய சொத்துக்கள். அதாவது இவர் சினிமா இண்டஸ்ட்ரியில் இருந்த காலத்தில் ஓஹோன்னு இருந்தார், எக்கச்சக்க சம்பாதிச்சார். ஒரே ஒரு சின்ன விஷயம், ஒரு சமயம் அவர் வீட்டில் வருமான வரித்துறையினர் ரெய்டுக்கு வந்தாங்க சென்னையில் அவரோட வீட்டில். அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க, என்னென்ன எடுத்தாங்கன்னா, பீரோவில் லாக்கரில் பல இடங்கள்லேருந்து என்னென்ன அங்கே எடுத்தாங்க அப்படின்னா எக்கச்சக்கமான விபூதி பாக்கெட், சந்தன பாக்கெட், பழனியில் முருகப்பெருமான் அணிகிற கோவணம், எக்கச்சக்கமான கோவணங்கள், இதைத்தான் எடுக்கிறாங்க. அவங்க வீட்டிலேருந்து ரெய்டில் எடுத்தாங்களாம். பழனியில் தண்டாயுதபாணி, இந்த தண்டாயுதபாணிக்கு என்ன விசேஷம் அப்படின்னா கௌபீனம், கோவணம் அணிவர். தினமும் காலை நேரத்தில் அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்த ஜலம், அந்த கௌபீனத்தில் பட்ட ஜலம் நமக்கு பிரசாதமாக கிடைக்கும்.
ரொம்ப விசேஷமான பிரசாதம், ரொம்ப விசேஷமான பிரசாதம். முருகனது கௌபீனத்தில் பட்ட தீர்த்தம் ஒரு துளி நமக்கு பிரசாதமாக கிடைக்கிறது அப்படின்னா சர்வரோக நிவாரணி, எல்லா நோய்களையும் தீர்க்கக்கூடியது. இந்த சாண்டோ சின்னப்பா தேவர் வீட்டுக்கு பழனியிலேருந்து வாரா வாரம் ஒரு கோவணம் ஒருத்தர் கொண்டு வந்து கொடுப்பார். முருகப்பெருமான் அணிந்த கோவணம். அந்த கோவணத்தை பயபக்தியோடு வாங்கி கொண்டு போய் தன்னோட வீட்டு பூஜை ரூமில் வைப்பார். அந்த ஒரு வாரம் முழுக்க தினமும் அவருடைய மனைவியும் அவருடைய மகனும் என்ன பண்ணுவாங்கன்னா, காலங்கார்த்தால் எழுந்த உடனே அந்த குளிச்சு முடிச்சுட்டு அந்த கோவணத்தை கொண்டு போய் நல்ல சுத்தமான நீரில் நினச்சி அதை கொண்டு வந்து பிழிவாங்களாம். அந்த ஜலத்தை இவரது குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் கார்த்தால சாப்பிட்டுட்டு தான் மற்ற பணிகள். வாயை திறந்தாலே முருகா முருகான்னு தான் சொல்லுவார். யாராக இருந்தாலும் முருகா தான். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பார்த்துருக்கோம் இல்லையா? யாரை பார்த்து என்ன முருகா, என்ன முருகா சாப்பிட்டியா, என்ன முருகா வண்டி எடுக்கலாமா, முருகா முருகான்னு தான் சொல்லுவார். இவரும் முருகா முருகான்னு தான் சொல்லுவார். யாரை பார்த்தாலும் முருகா. நம்மெல்லாம் பார்த்தா ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கணும்னு வச்சுங்களேன். சில பேர் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கீழ் லெவலில் இருக்கிறவங்கள ஒரு டிஸ்டன்ஸில் தான் வச்சுருப்பாங்க. ஒரு டிரைவர், ஒரு வேலைக்காரங்க அப்படின்னா ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இவர் அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் முருகனுடைய அடியார். ஒரு தடவை இவரோட காரை மதுரையில் ரிப்பேர் கொடுத்துருக்காங்க, ஒரு ஷெட்டில் கொடுத்தாங்களாம். அந்த வண்டி தயாராகிற வரைக்கும் அங்கே இருக்கிற ஒரு கெஸ்ட் ஹவுஸ்லேயே தங்கியிருக்கார். யார்? சின்னப்பா தேவர், சாண்டோ சின்னப்பா தேவர் தங்கியிருக்கார். இந்த வண்டி தயாராகி முடித்த உடனே இந்த மெக்கானிக் ஷாப்பில் இருக்கிற ஒருத்தர், ரொம்ப சாதாரணமான உடை, அவர்கிட்ட போய், சார் உங்கள் வண்டி ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிற. அப்படியா முருகா அப்படிங்கிறாராம் அந்த டிரைவரை பார்த்து. முடிச்சுட்டு, முருகா உன் பேர் என்ன அப்படிங்கிறாராம் இந்த மெக்கானிக் ஷெட்லேருந்து வந்தவர்கிட்ட. அவருடைய பேர் பாருங்க, வடிவேல் முருகன் அவருடைய பேர். என் பேர் வடிவேல் முருகன் அப்படிங்கிறாராம். அந்த முருகன்கிற பேரை கேட்டோன்னு அவர் எப்படியே போய் கட்டி பிடிச்சிக்கிறாராம் சாண்டோ சின்னப்பா தேவர். இவருக்கு MMA Sandow Chinnappa தேவர் அப்படிதான் அவருடைய பேரில் வரும். MMA. இந்த எம்முக்கு முதல்ல எம்முக்கு என்னென்னா மருதமலை, எம்முக்கான அப்ரிவேஷன். அடுத்த எம் என்ன அப்படின்னா மருதாச்சலமூர்த்தி. மருதமலையில் இருக்கக்கூடிய முருகனுடைய திருநாமம் மருதாச்சலமூர்த்தி. அந்த ரெண்டாவது எம். ஏங்கிறது இவருடைய அப்பா ஐயாவு சின்னப்பா தேவர். பாருங்க, முருகனை தனது மூச்சிலும் தனது பேச்சிலும் தனது பெயரிலும் என்றளவும் கொண்டு வாழ்ந்தவர் சின்னப்பா தேவர். இந்த மருதமலை சொன்ன பார்த்தீங்களா, மருதமலை தான் இவருக்கு பிரதான தெய்வம்னு சொன்ன பார்த்தீங்களா. இந்த மருதமலையில் 1960 வரைக்கும் மருதமலைக்கு கரண்ட்டு கிடையாது.
கரண்ட்டு கிடையாது, லைட்டு கிடையாது. சாயங்காலம் ஒரு 5:30 6 மணிக்கு மேலே இந்த மலைக்கு யாருமே போக முடியாது. மலைப்பாதையும் சரியாக கிடையாது. மலைக்கு மேலே நீர் வசதி, குடிநீர் வசதியும் கிடையாது. 1960 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டது. மருதாச்சலமூர்த்தியைத்தான் தனது பிரதான தெய்வமாக கொண்டாடுகிறார். அப்போ சில படங்கள் எடுத்து வந்த லாபத்தில் அவர் என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, இந்த மருதமலைக்கு கரண்ட்டு கொடுக்கணும், மின்சாரம் வரணும், பக்தர்கள் சௌகரியமாக வந்து போகணும் அப்படின்னு மனசுக்குள்ள தீர்மானித்து கோயம்புத்தூரில் இருக்கிற வடவள்ளியில் இருக்கிற ஒரு இபி ஆஃபீஸ்க்கு போய் விசாரிக்கிறார். இப்போ வடவள்ளி பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அது வரைக்கும் கரண்ட் உண்டு, அதை தாண்டி கரண்ட்டு கிடையாது. அங்கே போய் கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, சார் ரொம்ப கஷ்டம், ஒரு 5-6 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, அவ்வளவு தூரம் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, அங்கே கொண்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி சொல்கிறார், சார் மருதமலைக்கு பக்கத்தில் கல்வீரன் பாளையம் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் அது வரைக்கும் முதல்ல வாங்குங்க, என்ன டெபாசிட்டோ கட்டுங்க, நாங்கள் அது வரைக்கும் கொடுக்குறோம், அதன் பிறகு அடுத்த கட்டமாக அந்த கல்வீரன் பாளையத்திலிருந்து மருதமலைக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, 2 ஊருக்கு கரண்ட்டு வேணும்னு டெபாசிட் கட்டுங்க. இப்போல்லாம் டெபாசிட் கட்டணும். ஒரு அரசாங்கம் கொடுக்கணுன்னா கொடுக்கலாம். ஒரு அரசாங்கம் இங்கே அவ்வளவா மக்கள் தொகை இல்லை, இந்த இடத்திற்கு இவ்வளவு கொடுக்க முடியாதுன்னு தீர்மானிச்சதுன்னா ஒரு தனியார் விருப்பப்பட்டால் அந்த ஊருக்கு கரண்ட் வாங்கலாம். எல்லா போஸ்ட் நடுவதற்கு உண்டான செலவுகளை கொடுத்து நீங்கள் இந்த ஊருக்கு கரண்ட் இழுங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 2 ஊருக்கு நீங்கள் பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறார்? பணத்தை கட்டுறார். பணத்தை கட்டுறார். அந்த நாட்களில் 1960ல் பார்த்தீங்கன்னா இந்த மின்சாரங்கிறது அத்தனை சுலபமாக எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ரொம்ப ஷார்ட்டேஜ் அப்பெல்லாம். நீங்கள் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமங்களில் வயல்களுக்கு மின்சாரம் எப்போ தருவாங்க தெரியுமா? ராத்திரியில் தான் தருவாங்க. அப்போல்லாம் ரொம்ப ஷார்ட்டேஜ். இன்றைக்கி இருக்கிற மாதிரிலாம் அப்போ காலம் கிடையாது. கரண்ட்டுக்கும் பஞ்சம் உண்டு, அப்போ எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. இவர் என்ன பண்ணாராம், இதில் சில சிக்கல்கள் வர துவங்கின உடனே சென்னையில் கோட்டை வரை சென்று தலைமைச் செயலகம் வரைக்கும் போய் பலரிடமும் போராடி கொண்டு வந்துட்டார். பணத்தை கட்டினார். கரண்ட்டுக்கும் ஷார்ட்டேஜ்னு சொன்னாங்க. அதையும் மீறி எந்த தடையும் இல்லாமல் மருதமலைக்கு கரண்ட்டு கொண்டு வந்துட்டார், மேலே கொண்டு வந்துட்டார். 1962 எல்லா பணிகளும் முடிஞ்சாச்சு. போஸ்ட் நட்டாச்சு, மின்விளக்குகள் எல்லாமே பொருத்தியாச்சு. எங்கே மருதமலையில் பொருத்தியாச்சு. அதை சுவிட்ச் ஆன் பண்ணணும்.
இல்லையா? ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னா யாரான ஒருத்தரை கூப்பிட்டு வச்சு நம்ம முதன் முதலாக ஒரு அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைப்போம். மருதமலையில் கரண்ட் வந்தாச்சு, யாரான ஒரு பிரபலத்தை கூப்பிட்டு இதை ஆரம்பித்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாண்டோ சின்னப்பா தேவர் யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கிறார். பாருங்க, அவருக்கு இந்த நிலைமையில் அவர் இருக்கார். இன்னைக்கு பண வசதியோடு இருக்கார், 4 படம் தயாரித்து அதில் சம்பாதிச்சிருக்கார் அப்படின்னா அன்றைக்கு அவர் யாரை வச்சு படம் எடுத்தார் அப்படின்னா முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள். அவரோட வச்சு படத்தை எடுத்து தான் இவருக்கு நிறைய சம்பாத்தியம் வந்து இந்த மருதமலைக்கு கரண்ட்டு வாங்குற பணமே அந்த படங்களிலிருந்து வந்த லாபம் தான். அவர் என்ன பண்ணுறாரா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதல்வர், முன்னாள் முதல்வர்கிட்டயே போயிட்டு, இது போல் மருதமலையில் நான் மலை வரைக்கும் மின் விளக்குகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு, அதை நீங்கள் வந்து உங்கள் கையால் ஆரம்பிக்கணும், நீங்கள் ஆன் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட போய் சொல்கிறாராம். அப்போ இருந்த சில அரசியல் காரணங்களை காமிச்சு, இல்லைப்பா நான் வர்றது நல்லா இருக்காது, நீ செய்கிறது நல்ல காரியம், நீங்கள் பெரிய காரியம் பண்ணுறீங்க, இதுக்கு நான் வர வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்கிற போது, இல்லை இல்லை நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களை மருதமலைக்கு கூட்டின்னு போயிட்டு 1962 டிசம்பர் மாதம்னு நினைக்கிறேன், ஒரு தினத்தில் முதன் முதலாக அங்கே பவர் வருது. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் பேசுகிறார்களாம், இந்த மருதமலை முழுக்க இன்னைக்கு இருக்கு, இந்த அளவுக்கு பார்க்க முடிகிறதுன்னா அதற்கு காரணம் தேவரண்ணன். தேவரண்ணன் அவரோட இந்த இஷ்டமான தெய்வத்தினுடைய ஆலயத்தில் ஒரு திருவிளக்கு ஏற்றி வைப்பதற்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பேற்றை இவர் கொடுத்திருக்கார், அவருக்கு நான் நன்றி சொல்றேன் அப்படின்னு அவர் பேசினாராம். இந்த விளக்கு மட்டுமல்ல, அந்த மலைப்பாதை அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு பார்த்தா தெரியும். 1900 ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மோசமாக இருந்த பாதையை செப்பனிட்டு அந்த கோவிலுக்குன்னு அவர் செஞ்ச பணிகள், மருதமலைக்குன்னு அவர் செஞ்ச பணிகள் பார்த்தோம்னா எத்தனையோ கோடிகளை தாண்டும். எல்லார்கிட்டையும் பணம் இருக்கு, ஆனால் ஒரு நல்ல காரியத்தை செய்யறதுக்கு மனசு வேணும் இல்லையா? மனசு வேணும் இல்லையா? இந்த தேவர் என்ன பண்ணுவாராம், சாண்டோ சின்னப்பா தேவர் தனக்கு வரக்கூடிய லாபத்தை 4 பங்குகளாக பிரிப்பாராம். இப்போ ஒரு 100 ரூபா லாபம் வருதுன்னா 4.25 4.25 ரூபா பிரித்து வைப்பாராம். அதில் ஒரு பகுதி முருகப்பெருமான் கோவிலுக்குன்னு, எங்கே இருந்தாலும் சரி அந்த கோவிலுக்குன்னு பிரித்து வச்சிருப்பார்.
இன்னொரு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு 25. ஆரம்ப காலத்தில் தான் கஷ்டப்பட்ட போது தன்னை வளர்த்து விட்ட, தனக்கு பணம் தந்து ஊக்குவித்த பலருக்கு அதை கொடுத்துடுவார் மாசம் மாதம். மூன்றாவது போர்ஷன் நன்கொடை, அன்னதானம், கஷ்டப்படுகிற மாணவர்களுக்கு உதவுவது மூன்றாவது பகுதி. நாலாவது பகுதியை தான் தனக்குன்னு வச்சுப்பார். அதைத்தான் தனக்குன்னு வச்சுப்பார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்தால் அவன் நிறைவாக வாழ முடியும் அப்படின்னா அதற்கு என்ன சொல்றது, தான தர்மங்கள் தான் இன்றைக்கு பிரதானமாக சொல்லப்படுகிறது. மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், ஆண்டவன் ஆலய அருட்பணிகளுக்கு நம்மால் ஆன கைங்கரியத்தை செய்யணும், இதைத்தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் பாருங்க, இவை அத்தனையையும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணி அன்றைக்கு வாழ்ந்து காட்டியிருக்கிறார் இந்த தேவர் அவர்கள், சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள். தன்னோட கடைசி காலம் வரைக்கும் மருதமலையை மறக்கலை. ஏப்ரல் 14 தமிழ் புத்தாண்டு தினத்தன்று, ஒவ்வொரு மாத கார்த்திகை தினத்தன்று, தனது பிறந்த நாள் அன்று, இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மருதமலையில் தான் முழுக்க முழுக்க இருப்பாராம். அவருடைய மூச்சு காற்று, அவருடைய சுவாசம் அத்தனையும் என்னன்னா மருதாச்சலமூர்த்தி முருகா முருகா இந்த நாமத்தை மட்டும்தான் கடைசி வரைக்கும் தனது பிரதான ஒரு என்ன சொல்றது, அதை தவிர எனக்கு ஒன்றுமே கிடையாது, முருகன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர் சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள். இவரை பற்றின இன்னொரு அற்புதமான நிகழ்வை நாளையும் காணலாம். நன்றி, வணக்கம்.